வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வேதனையை புரிந்து கொண்டு அரசியல் செய்யாமல் அரசுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். K M D K பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R ereswaran தெரிவித்துள்ளார். சேலம் புறநகர் மாவட்ட அலுவலகத்தில் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திற்கு செல்வது சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. K M D K சார்பில் தெருநாய்களை கட்டுப்படுத்தவும் தெருநாய்கள் கடித்துக் கொன்ற ஆடு மாடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கக் கோரி மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் K M D K மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜ், மாநில பொருளாளர் கே கே சி பாலு, மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரைராஜா மற்றும் ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். P S L V C fifty nine ராக்கெட்டை ஏவுவதற்கான இருபத்தி நான்கு மணி நேர கவுண்ட் டவுன் தொடங்கியுள்ளது. புரோபா செயற்கைக்கோளுடன் நாளை ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் பாய்கிறது P S L V C fifty nine rocket. சூரியனின் மேற்புற வளிமண்டலமான கரோனாவை புரோபா செயற்கைக்கோள் ஆய்வு செய்யவுள்ளது. தந்தையின் நிலத்தில் விவசாயம் செய்வதற்காக ஆயுள் தண்டனை கைதி சந்திராவிற்கு தொன்னூறு நாட்கள் பரோல் வழங்கியது கர்நாடக உயர்நீதிமன்றம். கொலை வழக்கில் தண்டனை அனுபவிக்கும் இவர் கடந்த பத்து ஆண்டுகளாக பரோலில் வெளியே செல்லாமல் இருந்ததை கருத்தில் கொண்டு விவசாய வேலையை மட்டுமே செய்ய வேண்டும் என நிபந்தனை விதித்து நீதிபதி பரோல் வழங்கியுள்ளார். மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை அரசு ஏற்று நடத்த கோரி வழக்குகளை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு. அனைத்து தொழிலாளர்களுக்கும் பண பலன்களை வழங்க tamilnadu அரசுக்கு உத்தரவு. சினிமா வெளியான மூன்று நாட்களுக்கு விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு. விமர்சனம் கருத்து சுதந்திரம் என்பதால் உத்தரவு பிறப்பிக்க இயலாது எனவும் நடிகர் மீது அவதூறு பரப்புவது குறித்து போலீசில் புகார் அளிக்கலாம் எனவும் நீதிபதி கருத்து. ஃபெஞ்சல் புயல் நிவாரண நிதியை விடுவிக்க மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், மத்திய குழுவை உடனடியாக அனுப்பி வைக்கவும் என மக்களவையில் திமுக எம்பி டி ஆர் பாலு வலியுறுத்தியிருக்கிறார். திருவண்ணாமலை தீபமலை நிலச்சரிவில் புதைந்து போய் உயிரிழந்த ஐந்து பேரின் உடல்கள் நேற்று இரவு மீட்கப்பட்ட நிலையில் மேலும் இருவரின் உடல்களும் இன்று மதியம் மீட்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.